ஓம் சாய்ராம். எல்லாரும் சாயப்பாண்ட கிருபையால் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக சாயப்பா எல்லார் கூடயும் துணையாக இருப்பார். எதுக்குமே பயப்பட தேவையில்லை. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நேற்று பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அது என்னென்னு சொன்னால், நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஃபாலோ பண்ணுறேன். அந்த யூடியூப் சேனல் அந்த ஓனர்கிட்ட அம்மா பாபாவுக்கு பாத சேவை செய்கிறவா என்று அவள் அதை சொல்லுவாள். அதனால் அந்த பாத சேவை செய்கிறதுனால அவாக்கு பாபா கிஃப்ட் கொடுத்தவர், சிவ நமசிவாய மந்திரம் அவ சொல்கிறவா என்ற மாதிரியான தகவல்கள் அதில் எனக்கு கிடைச்சிது. அப்போ என்னுடைய வீட்டில் பாபாண்ட திருவுருவம் இருக்குது, ஆனால் தனியாக பாதம் இல்லை. அப்போ நான் ஒன்று சொன்னேன், ஓகே பாபா, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்க போகிறேன். என்ன கேட்க போகிறேன்னு சொன்னால், பாபா உங்களோட பாதத்துக்கு நான் கற்பனை செய்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு உங்களோட பாதத்தை கழுவி அதுக்கு சந்தனம் பூசி அதுக்கு விபூதி குங்குமம் பூசி பூக்களால் அதை அலங்கரித்து அதுக்கு ஆராத்தி காட்டுவது போல் நான் கற்பனை செய்து கொண்டு நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் அதை பூஜையை செய்ய போகிறேன், பாத பூஜையை. நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் எனக்கு ஒரு நல்ல ஒரு சைனை தரணும் என்று தான் நான் பாபாட்ட கேட்டேன். இப்படி நான் இப்போ இதுக்கு கிட்டத்தட்ட தொடங்கி ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்குது. ஆனால் எனக்கு பாபாண்ட பாத சம்பந்தமான எந்த ஒரு திக்குறியும் எனக்கு பாபா தரையில, அதாவது இதை ஏற்றுக்கொண்டு நான் ஏற்றுக்கொண்டே இல்லையாண்டு தரையில. ஆனால் எனக்கு ஒரு சிறந்த நண்பி ஒரு ஆள் இருந்தவா, அவ ஒரு நாள் எனக்கு திடீரென தன் வாட்ஸ்அப்பில் தனக்கு பாபா ஒரு பாதத்தை சீரடியிலிருந்து தன் நண்பர் மூலமாக அனுப்பியிருக்கிறா என்று எனக்கு சொன்னான். அப்போ எனக்கு அதில் பாபாண்ட பாதம் எனக்கு பட ரூபத்தில் என்னத்தில் வந்தது, சீரடியிலேருந்து வந்ததுண்டு அந்த பட ரூபத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தது. அப்போ நான் அதை ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து என்னுடைய பாத சேவையை செய்து கொண்டு இப்பவும் இருக்கிறேன். சரியா? இன்றைக்கு ரெக்கார்ட் பண்ண இன்றைக்கு விடியவும் மனசால கற்பனை செய்து பாத பூஜை செய்துட்டு தான் நான் வந்தேன். நான் அப்போ நேற்று எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நான் பாத பூஜை செய்யக்க இறுதியாக பாபாண்ட பாதத்தில் என் மனதில் ஏதாவது ஒரு மலர் தோன்றும், தாமரையோ அல்லது ஒரு அல்லிப்பூவோ அல்லது கனகாம்பரம், இப்படியான எனக்கு தெரிஞ்ச பூக்கள் சிலது இந்த மனதில் அந்த நேரம் தோன்றும். அப்போ நான் அந்த பூக்களை எடுத்து பாபாண்ட பாதத்தில் வச்சு நமஸ்கரித்து ஆராத்தி காட்டுவது போல தான் நான் என்ன செய்வேன் என்று சொன்னால் அந்த பூஜையை செய்வேன். அப்போ நேற்று வியாழக்கிழமை நான் விடிய பூஜை செய்ய என் மனதில் சொல்லுது, இன்றைக்கு துளசியை வச்சு நீ மனசால் பூஜை செய்யணும். அப்போ நான் துளசி இலைகளை எடுத்து பாபாண்ட பாதத்தில் வைக்கிறது போல் நான் கற்பனை செய்து கொண்டு என் பூஜையை, பாத பூஜையை நான் முடிச்சிட்டேன். சரியா? நேற்று வியாழக்கிழமை என்றபடினா இங்கே ஆஸ்திரேலியாவில் கேம்பவெல் என்ற இடத்துல பாபாண்ட ஒரு அழகிய அற்புதமான கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் ஒவ்வொரு வியாழனும் பின்னேரம் இறைவன் கிருபையினால் நான் போகிறது வழமை. அப்போ நேற்று நான் போயிட்டேன். போய் எல்லாம் கும்பிட்டு எல்லாம் செஞ்சிட்டேன். பாபாண்ட பாதத்தில் விழுந்தெல்லாம் கும்பிட்டுட்டேன். அந்த நேரம் பாபாண்ட பாதத்தில் துளசி இலைகள் இருந்ததை கண்டேன் நான். அப்போ நான் பாபாண்ட பாதத்தில் விழுந்து கும்பிட்டுட்டு பாபாட்ட சொல்கிறேன், அழகான துளசி இலைகள் பாபா, நீ வடிவாக இருக்குது, உங்களோட பாதத்தையே அலங்கரித்து கொண்டிருக்கேன்னு நான் கும்பிட்டுட்டு நான் வழமை போல் வந்துட்டேன். அதை நான் என்னுடைய பாத பூஜையோடு நான் ஒப்பிடையில. இன்றைக்கு விடிய நான் பாத பூஜை செய்ய ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு அது அந்த தொடர்பு தெரிஞ்சுது. நேற்று பாபாண்ட பாதத்தில் துளசி இலைகள் இருந்தது. நான் விழுந்து கும்பிடேக்க அந்த துளசி இலைகள வாசம் என் மூக்கை மிகச் சிறப்பாக அலங்கரித்தது. அப்போ நான் பாபாட்ட சொல்ல, அழகான துளசி இலைகள் உங்களோட பாதத்தில் இருக்குது, அதுவும் ஆஸ்திரேலியாவிலன்னு சொல்லி கும்பிட்டுட்டு வந்தேன். நான் அப்போ இன்றைக்கு விடியத்தான் எனக்கு அது கிளிக் ஆச்சுது. ஓஹோ, பாபா இந்த பாத பூஜையை கவனித்து கொண்டிருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற அதை உறுதிப்படுத்தத்தான் நேற்று உண்மையாகவே பாபாண்ட கோயிலில் நான் கும்பிட போகும்போது பாபாண்ட பாதத்தில் அந்த துளசி இலைகள் இருந்தன. நான் கற்பனை செய்து பாபாண்ட பாதத்தில் வைக்கிற துளசி இலைகள் நேற்று நிஜத்தில் நான் எப்போ அந்த துளசி இலைகளை வச்சு பூஜை விடிய செய்கிறனோ பின்னேற பாபா கோயிலுக்கு போகிறேன். பாபாண்ட அற்புதமான பாதத்தில் அந்த துளசி இலைகள் இருக்கிறத பார்க்குறேன். இதை விட பாபா எங்களுக்கு தான் எங்களோட இருக்கிறார் என்றதை நிரூபிக்க என்ன செய்ய வேணும்? எதுவுமே செய்ய தேவையில்லை. அதனால் நீங்கள் எல்லாரோடும் பாபா இருக்கிறார், உங்கள் எல்லார் கூடவும் பாபா இருந்து நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக சத்தியமாக தக்க தருணத்தில் பெர்ஃபெக்ட் டைம், பெர்ஃபெக்ட் டைம்ன்றது பாபா தான். பெர்ஃபெக்ட் டைமில் அதை செய்து தருவார். அதனால் எப்பவுமே என்றும் குறையாத நம்பிக்கை, பொறுமை, பக்தியோட பாபாவை உங்களோட உள் அன்போட காதலிச்சபடி, அன்பு செலுத்தியபடி சந்தோஷமாக வாழ வேணும் என்று கேட்டுக்கொண்டு நான் இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.